Welcome viewers. அது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மேற்கு வங்காளத்தில் பாசிட் ஹாட் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் மீன்வளத்துறை ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் நிறைய பேர் மீன் பிடிப்பாங்க. அதே மாதிரி அன்னைக்கு காலையில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு பதினைந்து மணிக்கு கொஞ்சம் பேர் போகிறாங்க மீன் பிடிக்கிறதுக்கு. அவங்க மீன் பிடிக்கக்கூடிய இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு உருவம் தெரியுது. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம இங்கே காலகாலமாக மீன் பிடிச்சிட்டு இருக்கிறோம், அந்த மீனில் ஏதாவது அடிப்பட்ட மீனோ அல்லது அழுகி போன மீனோ அங்கே நாம் போட்டு வருவோம். அது மாதிரி போட்டு வரதுல அந்த பகுதியில் நாய் அல்லது நாய்க்குட்டிகள், பன்றிகள், பன்றி குட்டிகள் இது மாதிரி மேய்ஞ்சிட்டு இருக்கும். அது ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தான் வந்த வேலையை, அதாவது மீன் பிடிக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க. அப்போ இவங்களா கூட வந்த ஒரு நாலு வயது குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா, ஆண் குழந்தை அந்த இடமா கொஞ்சம் கொஞ்சமா விளையாடிட்டே போகுது. போய் பார்த்ததுமே அப்படியே அங்கிருந்து பதறி துடிச்சு அழுதுன்னு ஓடியாது. தன்னுடைய அப்பா கிட்ட வந்து அந்த குழந்தை என்ன சொல்றதுன்னு கூட தெரியல. உடனே இந்த பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய அப்பா இங்கிருந்து நேரா எதையும் அந்த குழந்தை பார்த்துட்டு வந்து அழுதுனுக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி போய் பார்க்கறாரு. பார்த்ததுமே அவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுது. ஏன் அப்படின்னா, ஒரு பெண் குழந்தை, கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வயது நிரம்பிய ஒரு பெண் குழந்தையினுடைய பிறப்புறுப்பில் கட்டையானது சொருகப்பட்ட நிலையில் உயிருக்கு போராடி இருக்கிறத பார்த்த நபர் உடனே எமர்ஜென்சி கால் பண்றாங்க. எமர்ஜென்சி கால் பண்ணி அந்த குழந்தைய பக்கத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் மேற்கொள்றாங்க. உடனே டாக்டர் என்ன பண்றாங்கன்னா, போலீஸை வர வச்சு இந்த கேஸ் வந்து ஃபைல் பண்றாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல அந்த பதினோரு வயது பச்சை குழந்தைக்கு இது மாதிரி கொடுமை செய்த அந்த மனித மிருகம் யாரு, அவங்களுக்கு போலீஸ் என்ன தண்டனை கொடுத்தாங்க, அவங்களை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்றத பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேற்கு வங்காளத்துல பர்கானாஸ் மாவட்டத்துல ஒரு பதினோரு வயது பெண் குழந்தை, தன்னுடைய அப்பா அம்மா இழந்த ஒரு பெண் குழந்தை தன்னுடைய உறவினர் வீட்டில் அது வசித்துட்டு வருது. அது மாதிரி வசித்துட்டு வர அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய உறவினர், அதாவது அந்த வயதான நபர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த குழந்தைய தான் பெத்த குழந்தை மாதிரி ரொம்ப சந்தோஷமா அந்த குழந்தைய வச்சு வளர்த்துட்டு வராங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை ஒண்ணு பிறகுது. அந்த குழந்தைக்கு தற்போது இருபத்தி ரெண்டு வயது ஆகுது. அது மாதிரி இருக்க அந்த வயது கோளாறின் விதமா அந்த இருபத்தி ரெண்டு வயது உறவினருடைய பெண் குழந்தையான அந்த இருபத்தி ரெண்டு வயது நிரம்பி அந்த அந்த பெண் என்ன பண்ணுது அப்படின்னா, வேற இன்னொரு பையனை தான் காலேஜில் படிக்கக்கூடிய ஒரு பையனோடு லவ் பண்ணி அந்த பையனை அடிக்கடி தன்னுடைய வீட்டுக்கு வர்றதும் போறதுமா வச்சுட்டு இருக்குது. எப்பெல்லாம் தன்னுடைய அப்பா அம்மா ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி போயிடுறாங்களோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த உறவினர் வீட்டில் இருந்து அந்த இருபத்தி ரெண்டு வயது நிரம்பி அந்த பெண் என்ன பண்ணுதுன்னா, தன்னுடைய காதலனை தன்னுடைய வீட்டுக்கு வர வைக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் உடலுறவில் மேற்கொள்வாங்க. இது மாதிரி அவங்க உடலுறவில் மேற்கொண்டு முச்ச பிறகு இந்த பதினோரு வயது பெண் குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னா, யதார்த்தமா அந்த பக்கம் வருது. அதை பார்த்த அந்த அவங்களுடைய காதலன் என்ன பண்றான் அப்படின்னா, ஓ அப்போ இந்த வீட்டுல இவ மட்டும் இல்லாம இன்னொரு பெண்ணு இருக்குதா, அப்போ இதையும் நம்ம எப்படியாவது அடையணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் தீட்டுறான்.
இதற்கிடையில என்ன பண்றான் அப்படின்னா, அந்த தன்னுடைய காதலியான அவங்கிட்ட எப்படியாவது இந்த பதினோரு வயது பெண் குழந்தையும் சீரழிக்கணும் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் வாங்கணும். அதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, தன்னுடைய காதலி ஃபோனுக்கு, அதாவது புது புதுமா விதவிதமாக வரக்கூடிய புதுசு புதுசாக விதவிதமாக வரக்கூடிய ஃபோனுக்கு பயங்கரமான அடிமை. ஆகையினால நாம ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்து எப்படியாவது அவகிட்ட பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கிறான். அதே மாதிரி என்ன பண்றான் அப்படின்னா, ஸோ ஒரு நல்ல விலை உயர்ந்த ஃபோன் தன்னுடைய காதலிக்கு வாங்கி எடுத்துன்னு கொடுத்துட்டு, இந்த ஃபோன் நான் கொடுத்ததற்கு நீ எனக்கு கைமாறா என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க வீட்டில் உங்களுடைய உறவுக்கார பெண் அப்படின்னு சொல்லி வளர்க்கக்கூடிய அந்த பதினோரு வயது அந்த பச்சை குழந்தைய என் கூட வந்து நீ உடலுறவில் வச்சுக்க ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறான். அதற்கு அந்த போன் பேய் என்ன பண்ணுது அப்படின்னா, போன் ஆசை பிடித்த பேய் என்ன பண்ணுது அப்படின்னா, ஓகே ஒரு நாள் நீ அவ்வளோ கூட என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்கும் பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதற்கிடையில் அந்த மனித மிருகம் என்ன பண்ணுது அப்படின்னா, ஸோ ஒரு நாள் இதே மாதிரி அந்த உறவினர் அவங்க வீட்டில் அவங்களுடைய அப்பா அம்மா இல்லாத போயிடுறாங்க. அப்போ இந்த பதினோரு வயது பெண் குழந்தையும் அந்த இருபத்தி ரெண்டு வயது அந்த பெண்ணும் இருக்குது. தன்னுடைய காதலனை வர வைக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த இருபத்தி ரெண்டு வயது பெண் தன்னுடைய நண்பன் வந்ததுமே அவங்களா கூட உடலுறவில் மேல்பட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்போதான் அவங்களுடைய காதலன் கேட்குறான், நான் வந்து பதினோரு வயது பெண் குழந்தையோட நான் உடலுறவில் இருக்கணும்னு சொன்னேன், நீ ஏன் அதுக்கு பர்மிஷன் கொடுத்தேன்னு சொன்ன, எனக்கு ஏற்பாடு பண்ண இன்னைக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த போன் பேய் என்ன பண்ணிருக்குது அப்படின்னா, அந்த போன் ஆசை பிடித்த பேய் அதற்கு ஏற்பாடு பண்ணி அந்த பதினோரு வயது பெண் குழந்தையை அந்த நாய் சீரழிச்சிருக்கிறான். ஸோ இப்போ சீரழிச்சதோடு இல்லாமல் பக்கத்தில் இருந்த ஒரு இரும்பு கட்டையை எடுத்து அந்த பதினோரு வயது பெண் குழந்தையினுடைய பிறப்புறுப்புல சொருகி இருக்கிறான். சொருகி அந்த குழந்தை அப்படியே அந்த பிறப்புறுப்பில் இருந்து அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி அப்படியே துடிக்க துடிக்க அந்த குழந்தை அழுதுட்டு இருக்குது. அதை பார்த்ததுமே இவ இன்னும் கொஞ்ச நேரத்துல இறந்து போயிடுவான், ஆகையினால இவளை இங்க விட்டு வச்சிருந்தா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாவை நம்ம சமாளிக்க முடியாது, அதோடு இல்லாமல் நம்மளுடைய காதலும் நம்மளுடைய வீட்டுக்கு தெரிஞ்சிடும், காதல் தெரிஞ்சா கூட பரவாயில்ல, அதையும் மீறி இவங்க உடலுறவில் ஈடுபடுறது தெரிஞ்சிடும் அப்படின்னு உணர்ந்த அந்த பெண்ணும் அந்த அந்த காதலனும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ இங்கிருந்து அந்த குழந்தைய, அதாவது அவங்க வீட்டில இருந்து அந்த குழந்தைய தன்னுடைய கார்ல தூக்கி போட்டு ஸோ பாசிட் ஹாட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மீன் பிடிக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் எடுத்துன்னு போயிட்டு விசிறி போட்டு போயிடுறான். அப்பதான் பொழுது விடியுது. பொழுது விடிந்து ஒரு ஆறு பதினைந்து மணிக்கு அங்கே மீன் பிடிக்கக்கூடிய வர நபர்கள் மீட்டு கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்து அங்கே இருக்கக்கூடிய டாக்டர் தான் என்ன பண்றாங்கன்னா போலீஸுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணி இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா என்கொயரி வந்து ஆரம்பிக்கிறாங்க.
இந்த குழந்தைய அந்த குழந்தைய.
இது மாதிரி என்கொயரி ஆரம்பிச்சதுல முதல்ல இந்த பெண் குழந்தை யார், அது எந்த ஏரியாவை சேர்ந்தது, அதாவது மேற்கு வங்காளத்திலே தான் எந்த பகுதியை சார்ந்தது அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப சந்தேகமா இருக்கு. அப்போ அந்த பெண் குழந்தை படிக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்துக்கு போலீஸ் வந்து விரைந்து சென்று கண்டுபிடிக்கிறாங்க. அது எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அந்த பெண் குழந்தையுடைய போட்டோ பார்த்து இந்த பெண் குழந்தைக்கு இது மாதிரி பிரச்சனை நேர்ந்திருக்குது, இவங்களை பத்தி எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியல, யாராவது தெரிஞ்சா உங்களுக்கு தகவல் ஏதாவது தெரிந்தா எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இது பொது வெளியில விட முடியாது. ஆகையினால பள்ளிக்கு மட்டும், சரிங்களா? ஸோ எங்கெங்க பள்ளிக்கூடம் இருக்குதோ அங்கே மட்டும் டைரெக்டாக போயிட்டு போலீஸை வந்து கேட்டு பார்த்துருக்குறாங்க. ஸோ இந்த இந்த பெண் குழந்தையினுடைய ஃபோட்டோ வச்சு இந்த பெண் குழந்தை இங்கே யாருக்குன்னா தெரியுமா, இங்கே உங்களுடைய பள்ளிக்கூடத்தில் தான் படிச்சிருக்குதா, ஏன்னா ஒரு பதினோரு வயது ஆகுது அந்த பெண் குழந்தைக்கு, அப்படின்னா கட்டாயம் வந்து ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கும் அப்படின்ற எண்ணத்தில் போயிட்டு அவங்க கேட்டு பார்க்குறாங்க. அது மாதிரி கேட்டு வரும்போது ஒரு பள்ளிக்கூடத்தில் அந்த பெண் குழந்தை படிக்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. அப்போ அந்த பெண் குழந்தையினுடைய சர்டிஃபிகேட் அந்த அட்ரஸ் எடுத்து பார்க்குறாங்க. அட்ரஸில் கரெக்டாக அவங்களுடைய வீடும் காட்டுது. ஸோ அந்த பெண் குழந்தை இந்த வீடு காட்டுது. அங்கே போயிட்டு பார்த்தா அங்கே இதற்கு அந்த இருபத்தி ரெண்டு வயது நிரம்பிய பெண் இருக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுடைய பேரண்ட்ஸ் எங்க அந்த பதினோரு வயது பெண் குழந்தை என்னுடைய உறவுக்கார பொண்ணு எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
முன்னாடியே
அதற்கு அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஏமாத்தி இரண்டு நாளுக்கு மேல் அந்த அந்த பெண் இதே மாதிரி ஏமாத்திருக்கிறாங்க. பிறகுதான் போலீஸ் போயிட்டு அங்கே கைது பண்ணும்போது அந்த இருபத்தி ரெண்டு வயது பெண் என்ன சொல்லுது அப்படின்னா, எனக்கும் இதற்கும் சுத்தமாக சம்மந்தமே இல்லை, ஆனால் என்னுடைய காதலன் தான் இது மாதிரி பண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குமூலம் கொடுத்துக்குது. அதை வச்சு போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா டைரக்டா அந்த காதலனை போயிட்டு கைது பண்றாங்க. இவங்க போலீஸ் இங்கிருந்து அவனை போயிட்டு கைது பண்றதுக்குள்ள அந்த பொண்ணு என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த இருபத்தி ரெண்டு வயது பெண் என்னை வந்து காட்டி கொடுத்துறாத, ஏன் அப்படின்னா நீ வந்து ஆண், இந்த சமூகம் உன்னை பார்த்தா பெருசா எதையும் நினைக்காது, ஆனா நான் வந்து இருபத்தி ரெண்டு வயது பெண், நானே ஒரு பெண்ணுக்கு இது மாதிரி செஞ்சிருக்கிறேன் அப்படின்னா என்னை ரொம்ப கேவலமா நினைப்பாங்க, அதுக்கப்புறம் நான் இறந்தே போயிட்டு உனக்கு நான் கிடைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னதுல அவன் என்ன பண்றான் அப்படின்னா, தன்னுடைய உன்னதமான காதலுக்காக தன்னுடைய காதலியை அவன் காட்டி கொடுக்கவே கொடுக்கல. பிறகு போலீஸ் என்ன பண்றாங்கன்னா அப்படின்னா அந்த காதலின் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் பதிவு செய்து, அதோடு இல்லாம ஒரு பதினோரு வயது பெண் குழந்தையினுடைய பிறப்புறுப்பில் இந்த கட்டை இது மாதிரிலாம் பொருள்கள் சொருகினதுனால மேலும் அவனுக்கு பல தண்டனைகள் வழங்கப்பட்டு இப்போ அவன் சிறையில் தான் இருக்கான். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் எதுவோ அப்பா அம்மா இல்லாத பெண் தன்னுடைய சொந்தக்கார் வீட்டில் நாம கொஞ்சம் ஒரு நிலைக்கு வர வரைக்கும், ஏன்னா ஒரு பதினெட்டு வயது ஆச்சுன்னா அந்த பெண்ணை எங்கேயாவது போயிட்டு ஒரு தனியார் கம்பெனியில் எங்கேயாவது போயிட்டு வேலை செஞ்சு அதுக்கு தேவையான அத்தியாவசியத்தை அது தேர்ந்தெடுத்துக்கும், அதற்கு தேவையான அத்தியாவசியத்தை அதையோ போயிட்டு வாங்கி எடுத்துக்கும், சரிங்களா? ஸோ அது மாதிரி நாம் வளர்ந்தலாம் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த அந்த பதினோரு வயது பச்சை குழந்தைய தேவையில்லாத தன்னுடைய காதலுக்காக அவங்களுடைய உறவுக்கார பெண்ணை இதுமாரி செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது இந்த சமூகத்தை பற்றி யோசிக்கும் போதே ரொம்ப பயமாக இருக்குது, சரிங்களா? ஸோ ஏன் அப்படின்னா அடைக்கலம் கொடுக்க வந்தவங்க வீட்லேயே இது மாதிரி நடந்திருக்குது அப்படின்னா அதுதான் வந்து இங்கே பெண்களுக்கு எதிராக பெண்களே எந்த அளவுக்கு சதி செய்து எப்படி வந்து சீரழிக்கிறாங்க அப்படின்றதான் நாம ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட சொல்லியிருக்கிறேன், ஒரு பஸ்ஸில் ஒரு ப்ரெக்னன்சியான பெண் ஏறுறாங்க அப்படின்னா எந்த ஒரு பெண்ணுமே அவங்களுக்கு எழுந்து இடம் விடுறது கிடையாது. நீங்கள் அதாவது குறிப்பாக பெண்கள் எதிரியாக கருதக்கூடிய ஆண்கள் தான் மன இலகி அவங்க தான் எழுந்து இடம் விடுறாங்க. இது உங்களுக்கே நல்லா தெரியும். தயவு செய்து இது மாதிரி இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.